Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ லஞ்செல்லாம் சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா தான் எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி லஞ்ச் ரொம்பவே சிம்பிளாக முடிச்சாச்சு. பாவக்காய் பொரியல் மட்டும் அடுப்பில் இருந்தது. எண்ணெயில் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு பாவக்காவை எண்ணெயிலே நல்லா சுருள சுருள அடுப்பை மீடியம் ஃப்ளேம் சிம் ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி வச்சு ஒரு பாதி அளவு வெந்ததுக்கப்புறமா அதில் கொஞ்சமாக உப்பு மிளகாய் பொடி மட்டும் சேர்த்து நல்லா வெந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். எல்லா வேலையும் முடிஞ்சது அப்பாடா அப்படின்னு நினைக்கும் போது தான் திடீர்னு யாராவது கெஸ்ட்டு வருவாங்க. இந்த மாதிரி எனக்கு நிறைய தடவை நடந்திருக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்துட்டு மணி 12:30 தான் ஆனது. பாப்பாவுக்கு ஒரு ஆரஞ்சு ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஒரு ஆரஞ்சு பழத்தில் ஜூஸும் அம்மாவுக்கு கொஞ்சமாக சத்து மாவு கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டேன். கூடவே எனக்கும் சேர்த்தே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியாக ஸ்ட்ராங்காக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரஞ்சு ஜூஸையும் சத்து மாவையும் எடுத்துக்கிட்டு மேலே வந்தாச்சு. மேலே தான் பாப்பா வந்து அம்மா கூட விளையாடிட்டு இருந்தா. அவங்கக்கிட்ட சத்து மாவு கஞ்சை கொடுத்துட்டு பாப்பாவை ஜூஸ் குடிக்க சொன்னால் அவள் அந்த விளையாட்டு கவனத்தில் தான் கவனமாக இருக்கா. சரி ஜூஸை குடி அப்படின்னு சொல்லவுமே அது ஜூஸை குடிச்சிட்டு உடனே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க மேடம். சின்ன வயசுலலாம் எனக்கு பாலாடை அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா பால் காய்ச்சி தயிருக்காக வச்சுருப்பாங்க. ஆடையோட தயிர் உர ஊற்றுனா நல்லா கெட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை ஆற வைக்கும்போதே நான் பாலாடை டேஸ்ட்டுக்காக அதை எடுத்து எடுத்து சாப்பிட்ருவேன். ஆனால் இப்போல்லாம் அந்த பாலாடை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பிடிக்கிறதே கிடையாது. ஆனால் ஒவ்வொரு தடவையும் அந்த பாலாடையை கீழே ஊற்றும் போது ஐயோ வேஸ்ட்டாக போகுதே வேஸ்ட்டாக போகுதே அப்படின்னு மட்டும் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால் கொஞ்ச காலமாக இப்போ பாலாடையை சேகரித்து வெண்ணெய் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதனால் விளக்க வேண்டிய பாத்திரத்தெல்லாம் எடுத்து சிங்கில் போட்டுட்டு காலையில் விளக்கி வச்ச பாத்திரத்தையுமே எடுத்து கவுத்தி வச்சாச்சு. அதுக்கப்புறமா சமையலுக்கு யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் வெளியே இருந்தது. அதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியது ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சாச்சு. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு வர்றவங்க யாராவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது அரையும் குறையுமா அங்கனே இங்கனே அந்த செல்ஃபு ஃபுல்லாக ஒரே கவராக இருக்கிறாப்புல இருக்குது. அதனால் இன்றைக்கி இதை கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். சிங்கு நிறைய பாத்திரம் கிடக்கதை பார்த்துட்டு நான் எடுத்து வைக்கிற கேப்பில் எங்கள் வீட்டுக்காரர் 2-3 பாத்திரத்தை வேறு கழுவி வச்சுருக்காரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. ஏங்க இருக்கட்டும் நான் கழுவிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போங்க அப்படின்ட்டு நான் அதுக்கப்புறமா கடற்கடன்னு பாத்திரத்தெல்லாம் கழுவியாச்சு. நானும் என் பொண்ணும் ஒரு பிளான் போட்டுட்டோம். அதனால் இனிமேல் அடுப்புக்கு வேலை இருக்காது, சமையல் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரம் விளக்குன கையோடைய அடுப்பையுமே நல்லா க்ளீன் பண்ணி அதையுமே ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வீட்டுக்காரர் மதியம் லஞ்சுக்கு சப்பாத்தி தான் வேணும் அப்படின்ட்டு முன்னாடியே சொல்லி வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் மாவுமே நான் முன்னாடியே பிசைஞ்சு வச்சுருந்தேன். அவங்க சாப்பிட வரும்போது சூப்பராக சூடாக நல்லா ஃபுல்கா மாதிரி போட்டு கொடுத்தாச்சு. இப்போல்லாம் சப்பாத்தி போடுறதே கிடையாது. நல்லா சப்பாத்தியில் 2 பக்கமும் எண்ணெய் தடவி சாஃப்டாக சாப்பிட்ற அப்பாவே இப்போ ஃபுல்கா சாப்பிட்டு பழகிட்டாங்க. என் பொண்ணுமே சூப்பராக ஃபுல்கா சாப்பிட்டு பழகிட்டா.
அதுதான் வேலையும் ஈஸியாக முடிஞ்சாப்புல இருக்குது. சப்பாத்தி போட்டோம் அப்படின்னா கல்லில் எண்ணெயை தடவிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் மாற்றிக்கிட்டு கடுப்பாக இருக்கும். ஃபுல்கா அப்படின்னா சட்டுன்னு வேலை முடிஞ்சிருது. ஸோ சிம்பிளாக எங்கள் மாமியார் ஸ்டைலில் பருப்பு குழம்பு தான் வச்சுருந்தேன். வீட்டுக்காருக்கு பருப்பு இருந்தால் போதும், வேறு எதுவுமே வேண்டாம். அந்த பருப்பு வச்சு 2 ஃபுல்கா போட்டு கொடுத்தேன். அவங்களுமே அழகு போல் சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. கொஞ்சமாக மிளகு ரசம் குடிங்க அப்படின்னா அது மட்டும் ஊற்றி கொடுத்தேன். அதுக்கப்புறமா எனக்குமே பசிச்சிருச்சு. நானுமே அந்த பருப்பில் சூப்பராக நெய் ஊற்றி பாவக்காய் பொரியலோட ஜம்முன்னு சாப்பிட்டாச்சு. சரி பொண்ணுக்கு சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு மேலே வந்தேன். இவளுக்கு நெய் கொடுத்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி பருப்பில் நெய் ஊற்றி கொடுக்கவும் எனக்கு பிடிக்கவே இல்லை, என்னமோ மாதிரி இருக்குது அப்படின்னுக்கிட்டு இருந்தா. மேடத்துக்கு என்ன ஊற்றிருக்கேன் ஏது ஊற்றிருக்கேன் அப்படின்னு விளக்கமாக சொன்னதுக்கப்புறமா தான் சாப்பிட ஆரம்பித்தா. இப்போல்லாம் ஒரே எழுத்து மானந்தான். ஒரு நோட்டு பேனா புக்கு அதுக்கப்புறமா ஸ்லேடெல்லாம் பார்த்துடக்கூடாது. உக்காந்து மாங்கு மாங்குன்னு ABCD எழுத ஆரம்பிச்சிருந்தா. தூங்கு அப்படின்னா தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டா. சரி அப்படின்னு சொல்லிட்டு 2 செல்ஃப் வந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருந்தது. அவளை வச்சுக்கிட்டே க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா மணி 3 ஆகவும் அவளையும் தூங்க வச்சுட்டேன். டப்பாவில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே இவ எதையாவது எடுத்து விளையாடிட்டு இருப்பா. அது நம்மளுக்கு தேவைப்படும். விளையாடிட்டு இருந்தால் வீணாக போயிருமே அப்படின்ட்டு அவள் கண்ணுக்கு தெரியாமல் அங்கங்கே போட்டு வைக்கிறது டப்பா டப்பாவாக சேர்ந்து போயிடுச்சு. இன்றைக்கி தேவையில்லாதெல்லாம் எடுத்து போட்டுட்டு ஒவ்வொரு டப்பாலையும் ஒன்று ஒன்று இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் தூங்கினதுக்கப்புறமா அந்த வேலையை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இவள் கண்ணில் தப்பி தவறி பேனா மட்டும் தெரிஞ்சிடக்கூடாது, எங்கே இருந்தாலும் தூக்கிட்டு வந்து வச்சுக்கிருவா. அவங்க தாத்தா சட்டைப்பையில் எப்பயுமே ஒரு பேனா வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் அவர் வாரத்துக்கு 2 பேனா வாங்குற மாதிரி இவ செய்கிறா. இப்போ அவரே பேனாவெல்லாம் எடுத்து ஒளிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவள் ஆட்டில் போய் சட்டைப்பையில் இருக்கிற பேனாவை எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து இப்படி சேர்த்து வச்சுருந்தா அது பார்த்தீங்கன்னா அந்த டப்பா நிறைய இன்றைக்கி பேனா தான் இருந்தது. அதே மாதிரி அவங்க அப்பா வைக்கிற பேனாவையும் தூக்கி தூக்கி எங்கேயாவது ஒளிச்சு வச்சிருவா. ஆத்திர அவசரத்துக்கு பேனாவே இருக்காதான வீடு ஃபுல்லாக பேனா இருக்கும், நம்ம கண்ணுக்கு தெரியாது, எங்கேயாவது எடுத்து எதுலையாவது போட்டு ஒளிச்சு வச்சிருவா. பத்தாவதுக்கு பிள்ளை ஸ்கூலுக்கு போகிறா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா பாட்டி சித்தி அத்தை அவங்க அப்பா எல்லாருமே பேனா பென்சில் அப்படின்னு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்து டப்பாவை நிறச்சிட்டாங்க. பாப்பாவோட தலையில் ரீத் வைக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவளுக்கு தலையில் பயங்கரமாக வேர்க்கும் அப்படின்றதுனால மேக்ஸிமம் இந்த மாதிரி ரீத்து பூவெல்லாம் வைக்கிறது கிடையாது. ஆனால் அவளே இப்போல்லாம் ஆசைப்பட்டு ரீத் எடுத்து தலையில் வச்சுக்கிட்டே அலையுதா. என்னோட தங்கச்சி வீட்டுக்கு வரும்போதெல்லாம் எதையாவது குட்டி பிள்ளைக்கு நிறைய வாங்கிட்டு வந்து கொடுத்துருவா. இவளுமே இவளுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா என்கிட்ட கேட்க மாட்டா. இப்போல்லாம் அவளுக்கு ஃபோன் பண்ண தெரிஞ்சுக்கிட்டு நேரடியாக அவங்க சித்திக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, ஏ திவ்யா எனக்கு வரும்போது இது வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வா, சரி ஃபோனை வச்சிரு அப்படின்ட்டு அவளுக்கு தேவையானதை மட்டும் சொல்லிவிட்டு என்ன ஏதுன்னு கூட கேட்க மாட்டா. ஃபோனை கட் பண்ணிடு அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிடுவா. பாப்பாவுக்கு தேவையான ரீத்து பூவு அப்புறம் இந்த கிளிப்ஸ் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் ஒரு பாக்ஸில் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு ஸ்டேஷ்னரி திங்ஸ் எல்லாம் ஒரு பாக்ஸில் தனியாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் டஸ்ட்பினில் போட்டுட்டு வீட்டையுமே நல்லா பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி போட்டுட்டேன். அதுக்கப்புறமா வெளியுமே க்ளீன் பண்ணிவிட்டு மாடிப்படிக்கு கீழேயுமே கொஞ்சம் திங்ஸாக கிடந்தது. அதை க்ளீன் பண்ணி ரொம்ப ரொம்ப நாள் ஆகுது அப்படின்றதுனால இவ தூங்கிட்டு தானே இருக்கா அப்படின்ட்டு கையோட அதையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதை க்ளீன் பண்ணுறதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. இடுக்கக்குள்ளே நானே கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதில் நான் கேமரா வேறு ஆங்கிள் செட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் அப்படின்னா இன்னும் நேரம் ஆயிரும், பிள்ளை எந்திரிச்சிருவா அப்படின்ட்டு வீடியோ எதுவும் எடுக்காமல் தான் கடற்கடன்னு க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பாதி க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போதே பாப்பா எந்திரிச்சு வந்துட்டா. மீதி க்ளீனிங் வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்துக்கிட்டே பாப்பா கூட சேர்ந்து ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு மழையும் நல்லா பேஞ்சது, அதை வேடிக்கை பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தோம். காலையில் என்னோடய பொண்ணுகிட்ட இன்றைக்கி பௌர்ணமி அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்க பாட்டி பௌர்ணமி அப்படின்னா மொட்டை மாடியில் நிலாவை பார்த்துக்கிட்டே பரோட்டா வாங்கி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவளுக்கு பரோட்டா விட ஃப்ரைட் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். உடனே அவள் அதை பிடிச்சிக்கிட்டா. அதனால் நைட்டு அவங்க அப்பா ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் மொட்டை மாடியில் தான் உட்காந்து நிலாவை பார்த்து சாப்பிட முடியல, ஒரே மழை. இந்த ரைஸோட டின்னரையும் முடிச்சாச்சு. வீடியோ முடிஞ்சது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.